Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஆம்லேட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்ம வந்து நண்டு வச்சு தான் இன்றைக்கி வந்து ஆம்லேட் வந்து பண்ண போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து நண்டை வந்து ஃப்ரை பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா குழம்பு வைக்கிறோம், அந்த மாதிரி தான் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து நண்டு மசாலா வச்சதுலேருந்துலாம் எடுத்து அந்த மசாலா எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆல்ரெடி அவிச்சது தான். அதனால் வந்து நம்ம வந்து அந்த அதில் இருக்க சதையை மட்டும் நம்ம எடுத்தால் போதும். இப்போ வந்து இந்த மாதிரி கல் இருக்கும்ல, அதை வச்சு லைட்டாக வந்து இடிச்சிடுங்க. இந்த மாதிரி இடிக்கும்போது அந்த ஓடு வந்து நமக்கு வந்து நல்லா உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய சதை எல்லாமே நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். நீங்கள் வந்து கையை வச்சு எடுக்கிறீங்கன்னா எடுக்கலாம். கையை வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் நம்மளுக்கு ரொம்பவே ஆகும். அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்கூவர்ஸ் குச்சி இருக்கும்ல, அதை வச்சு கூட நம்ம வந்து எடுத்துடலாம். அதை வச்சு எடுக்கும்போது உள்ளாடி இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து வெளியே வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி குச்சி வச்சு எடுத்து பாருங்கள், நம்ம வந்து ஈஸியாகவே எடுக்கலாம். இது வந்து சின்ன நண்டாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து எடுக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். அதே நமக்கு வந்து பெரிய நண்டாக இருந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய சதை எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு லைட்டாக வந்து மேஷ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் நல்லா உடஞ்சி அழகாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து எல்லாமே மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க நண்டோட சதை எல்லாமே இதில் வந்து எடுத்து போட்டுக்கிடலாம். இதுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸு பெரிய உள்ளி அதை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம வந்து இது கூட வந்து எடுத்து போட்டுக்கிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன பச்சை மிளகா, உங்களுக்கு வந்து பச்சை மிளகா வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, இவ்வளோவுமே போட்டாலே போதும். இது எல்லாம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரே ஒரு முட்டையை மட்டும் நம்ம வந்து அடித்து ஊற்றிக்கிடலாம். முட்டை வந்து நம்ம வந்து கம்மியாக போடும்போது தான் அந்த நண்டோட ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு முட்டை போடலாம், ஆனால் முட்டையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் ஒரு முட்டையே அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு அந்த நண்டு உள்ளி எல்லாமே நல்லா ஒன்றா வர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் வச்சுருங்க. தோசைக்கல் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை அப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு எல்லாம் போட்ட அந்த மசாலா வந்து இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ இதில் நீங்கள் வந்து சிக்கன் மசாலா கூட இதில் வந்து ஆட் பண்ணி போட்டாலும் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது நார்மலாக ப்ளைனாக நம்ம வந்து போடுற நண்டு ஆம்லேட்டு. இப்போ போட்டுட்டு லைட்டாக வந்து ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அந்த விரித்து விட்டுடுங்க. விரித்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து மிளகு பொடி மிளகு பொடியை மேலே வந்து ஃபுல்லாகவே அப்படியே போட்டு தூவிடுங்க. இப்படி போடும்போது வந்து அந்த மிளகு வந்து நமக்கு வந்து அந்த முட்டையில் அப்படியே நமக்கு வந்து இருக்கும். அதனால தான் இப்போ வந்து திருப்பி போட்டுக்கிடலாம்.
இதே மாதிரி ரெண்டு சைடுமே கொஞ்சம் நேரம் வந்து நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் சென்டரில் சைடு வந்து நல்லா வந்து வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஆம்லேட் வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துக்கிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த நண்டோட ஃப்ளேவர் வந்து அப்படியே நமக்கு வந்து இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே இதில் ஆட் பண்ணாததுனால அந்த நண்டோட ஃப்ளேவரும் முட்டை ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. நான் இதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். உள்ளாடி இருக்கக்கூடிய அந்த சதை கூட அப்படியே நமக்கு வந்து தெரியும். நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.